ஹாய் மக்களே, நம்ம இப்ப எங்க இருக்கோம் பார்த்தா திருப்பூர் ஜி கார்ஸ் மங்களூர் பாரப்பாளையம். இப்ப நம்ம என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஜி கார்ஸ் இந்த வாரம் அப்டேட் மட்டும் தீபாவளி ஆஃபருக்கு ஒவ்வொரு வண்டிக்கு ஒவ்வொரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். எல்லா வண்டி வீடியோக்குள்ள வாங்க, நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம்.
பாத்துக்கலாம்.
ஹாய் மக்களே, நம்ம எங்க இருக்கிறோம் பார்த்தோம்னா திருப்பூர் ஜி கார்ஸ் மங்களூர் பாரப்பாளையம். நம்ம இப்ப எங்க இருக்கோம் பார்த்தோம்னா திருப்பூர் மங்களூர் ரோடு பாரப்பாளையம் புது பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எம்பிஎஸ் தேட்டர் எம்பிஎஸ் தேட்டர் ஆப்போசிட்டுங்க. ஜிகே கார்ஸ் ஒரே இடத்துல பதினாறு வருஷமா இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதோடைய ஆஃபரா பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு லேடிஸ்க்கு ஒரு பட்டு புடவை ஃப்ரீ, ஜென்ஸுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃப்ரீ.
அப்புறம்னா அண்ணா என்ன ஷாக், எங்களுக்கே ஷாக் கொடுக்குறீங்க.
அதிர்ச்சியா இருக்கும். அப்படித்தான் பேசுவேன், ஷாக் அப்படிதான் கொடுப்போம். அது போக பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட் எடுத்தீங்கன்னா பெட்ரோல் ஃப்ரீயா கொடுத்துடலாம், டீசல் ஃப்ரீயா கொடுத்துடலாம், ஃபுல் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம்.
அட பாவமே, செம்ம ஆஃபர்ண்ணா.
அது போக பாத்தீங்கன்னா இன்னொன்னு ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு மேல வண்டி எடுக்கிறீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு எல்இடி ஃப்ரீயா கொடுத்துடலாம், டிவியே ஃப்ரீயா கொடுத்துடலாம்.
டிவியாண்ணா?
அது போக இன்னமும் பார்த்தா ஆறு லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு இன்னொரு பிளேஸ் காத்திருக்கு பாருங்க,
செம்மண்ணா.
என்னண்ணா?
ஒரு கிராம் கோல்டு ஃப்ரீ, gold free.
ஒரு gram gold Free. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா,
கார் பாத்துக்கலாமாண்ணா?
இப்ப கண்டிப்பா அதிரடி ஆஃபர் தாங்க,
இன்ப அதிர்ச்சியா கொடுத்துருக்கீங்க. ஓகேண்ணா,
தீபாவளி அதிர எப்ப வரைக்கும் இந்த ஆஃபர்னா?
மக்களுக்காக என்ன வேணாலும் கொடுக்கலாம் தீபாவளி வரைக்கும்.
எப்ப வரைக்கும்? தீபாவளி, அதாவது இருபதாம் தேதி வரைக்கும் ஆஃபர்.
இப்ப நம்ம என்ன வண்டி பாக்குறோம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிங்கிள் ஓனர்ல பாத்தீங்கன்னா ஐடி டெக் பாத்துட்டு இருக்காங்க. ஹோண்டா சிட்டிங்க, எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. முதல்ல பாடி லைன் பார்த்தா பக்கா குவாலிட்டியா இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே நியூ டயர் போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர் பாத்துருவாங்க, குவாலிட்டியான சீட் கவர் போட்டிருப்பாங்க. அப்படியே பேக்ல காமிச்சிருக்கேன். ஏசி வந்து பவர் ஸ்டீரிங் வந்து நாலுமே பவர் விண்டோ வந்துருது, ஸ்டேரிங் குரோம் கண்ட்ரோல் வந்துருதுங்க.
ஓகேண்ணா, இது எவ்வளவு கோட் பண்றீங்கண்ணா?
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் கொடுப்பாங்க. அது பிக்சர் சொல்லுவாங்க, நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு என்ன ஆஃபர் பண்ணலாம் நீங்க சொல்லுங்க பாப்போம்.
அண்ணா முன் பணமா என்ன ஆஃபர் பண்றீங்க?
முன்பணமே இல்லாம வாங்கிக்கலாமா?
முன்பணம் பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தாயிரம் கட்டினா போதுங்க. ஆஃபர் மட்டும் கேளுங்க, நான் சொல்றேன் பாருங்க
என்ன
என்ன ஆஃபர்ண்ணா?
என்ன ஆஃபர் பண்ணலாம்.
ஆஃபர்ண்ணா இந்த வண்டிக்கு? எனக்கு தெரிஞ்சு கோல்டு காயின் டிவி
கோல்டு காயின் சாரி
முப்பத்தி நாலு இன்ச்சு எல்இடி ஃப்ரீயா கொடுத்துடலாம்.
ஃப்ரீயா கொடுத்துறீங்க.
இருக்கா?
ஆமா,
இதுக்கா? Wow super. அண்ணா என்ன சிங்கிள் ஓனர் கண்டிஷனா?
ஒரே ஓனர் கண்டிஷன்.
சூப்பர்ண்ணா,
நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ் என்ன வண்டி பாக்குற பாத்தீங்கன்னா மாருதியில பாத்தீங்கன்னா எர்டிகா பாத்துருங்க. செவன் சீட்டர் வெஹிக்கிளுங்க. வண்டி பாடியும் பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும்.
அப்படியே கெத்தா இருக்கு. ஏன்னா
டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா கெத்தா இருக்கும். உள்ள அப்படி இன்டர்வியூ பாத்துட்டு வாங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்து நாலுமே பவர் விண்டோ வந்துருதுங்க.
எத்தனை பேருண்ணா? ஆறு பேரா? ஆறு பேராண்ணா?
ஆமாங்க, செவன் சீட்டர்.
ஏழு பேர்.
ஆமாங்க, குவாலிட்டியான வண்டிங்க.
பெரிய ஃபேமிலி.
எந்த ஒரு ஆமா ஃபேமிலி பட்ஜெட்டுக்கு ஏத்த வண்டி, எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே. டீசல் வேரியன்ட், சென்ட்ரலாக் வந்துருது, ஏசி வந்துரும், பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துருதுங்க. இந்த வண்டிக்கு என்ன பிரைஸ் கோட் பண்ணுமா? வெறும் ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணுங்க. அது பிக்சர் நைஸ் பண்ணி நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்தாங்க. ப்ரோஃபைல் கரெக்டா இருந்தா கட்ட வண்டி உங்க வெறும் அறுபதாயிரம் எடுக்கிற வண்டி உங்களுக்கு சொன்ன மாதிரி எடுத்துப்பாங்க. அதுவா தீபாவளி ஆஃபர் என்ன அறிவிச்சுன்னு தெரியுமா?
என்ன தெரியும்?
இந்த வண்டிக்கு ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீ.
ஒரு கிராமுக்கு சூப்பர்ண்ணா.
ஐ ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீங்க. வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு காயின் கூடவே எடுத்துட்டு போயிடலாம்.
இப்ப நம்ம திருப்பூர் ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குற மாதிரி டபிள்யூ ஆர்வில ஐ டெக் பாத்துருங்க. டாப் அண்ட் வேரியன்ட், முதல் பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும்.
சூப்பரா இருக்குண்ணா. டயர் எல்லாமே
டயர் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துரும், ஏர் பேக் வந்துரும், நாலுமே அலாய் வீல் வந்துரும். உள்ள பாத்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டீரிங் வந்து டச் ஸ்கிரீன் செட் வந்துருதுங்க. அப்படி ஸ்டேரிங்ல பாத்தீங்கன்னா குரோம் கண்ட்ரோலோட வந்துரும்.
சீட் கவர் எல்லாமே புத்தம்.
மேல சன்ரூப் போட வந்துருதுங்க.
மொட்டை மாடியோட வந்துடும்.
எவ்வளோங்கண்ணா இது கோட் பண்றீங்க?
எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. இந்த வண்டி என்ன கோட் பண்ணிருக்க மாதிரி வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது மிக்சர் நெக்ஸ்ட் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க.
ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தா
ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா முப்பதாயிரம் கட்டுங்க இந்த வண்டி எடுத்துட்டு போங்க.
முப்பதாயிரமா?
முப்பதாயிரம். என்னென்ன சொல்றீங்க, உண்மைதானா?
முப்பதாயிரம் கட்டுங்க இந்த வண்டி உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க.
ஓகேண்ணா. இது என்ன
இந்த வண்டியோட ஐடி வேல்யூ பாத்தீங்கன்னா எட்டா எட்டு லட்ச ரூபாய்க்கு இருக்கு.
தீபாவளி பரிசுனா
பரிசு?
பரிசு பாத்தீங்கன்னா என்ன ஆஃபர் பண்ணலாம்?
என்ன கோல்டு காயின்
லேடிஸா இருந்தா ஒரு பத்து புடவை கொடுத்துடலாம்.
ஓகே, மொபைல்
ஜென்ஸா இருந்தா ஒரு மொபைல் கொடுத்துடலாம்.
மொபைலா?
கொடுத்துடலாம்.
ஆமா, ஆண்ட்ராய்டு மொபைல கொடுத்துடலாம்.
ஆண்ட்ராய்டு மொபைலா?
சூப்பர்ண்ணா.
ஹாய் வர்ஸ், எங்க இருக்கு திருப்பூர் சீக்கிரம் மங்களூர் பார்க்கலாம். இப்ப என்ன வண்டி பார்க்கணும் பாத்தீங்கன்னா மாருதில வேகனார் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு வண்டி மாடல் பாத்தீங்க.
ஓகேண்ணா.
முதல் பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டி இருக்கும். டயர் பாயிண்ட் காமிச்சு நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர் காமிச்சிருங்க. லெதர் சீட் கவர் பக்கா குவாலிட்டியா இருக்கும். ஏசி வந்துரு, பவர் ஸ்டீரிங் வந்து, பவர் விண்டோ வந்துருது, ஃப்ரண்ட் ரெண்டு இது வந்துருதுங்க. சென்ட்ரலா கூட இருக்குதுங்க.
ஓகேண்ணா. சென்ட்ரல் லாக்கோட. ஸோ அஞ்சு பேர் உட்கார்றது, ஃபைவ் சீட்டர்.
வண்டி ஏதோ அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி ரெண்டுமே இருக்கு.
எல்லாமே புதுசு மாதிரியே இருக்கு. ஏங்கண்ணா
வண்டி showroom கண்டிஷன்ல இருக்குங்க.
எவ்வளோண்ணா கோட் பண்றீங்க?
சுத்தி அப்படியே பாடி லைன் காமிச்சிருங்க. எந்த ஒரு டென்டோ கிராச் எதுவுமே கிடையாது.
நம்ம கிட்ட வாங்குறது அதான் ஹைலைட். ஏங்கண்ணா எந்த ஒரு கிராச்சஸும் இருக்காது.
ஆமாங்க, கொடுக்குற வண்டி தெளிவா கொடுக்குறோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க.
ஓகேண்ணா.
மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பதிமூணு மேனுபேக்சரிங். இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க மாதிரி பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி. இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க மாதிரி வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிட்டு அது மிக்சர் நெக்ஸ்ட் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுக்கலாம்.
அவ்வளோதான், ரெண்டு ரெண்டே கால் லட்சம் தான்.
ரெண்டு எழுபத்தி அஞ்சுக்கு கொடுத்துலாங்க. அது பிக்சரோட நெகசிபிள்.
ஓகேண்ணா, அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
அது போக தீபாவளி ஆஃபரா பாத்துட்டீங்களாக்கா பெட்ரோலோ ஆர் அப்படி இல்லாட்டினா கேஸோ ரெண்டுமே ஃபுல் பண்ணி கொடுக்கலாம்.
ஓ சூப்பர்ண்ணா. என்ன அப்படியே தக தகன்னு மின்னுது.
பெருசா இருக்கு, பெரிய வண்டியா இருக்கு.
ஆமாங்க, வண்டி பார்த்தாலே ஒரு லக்ஸுரியான வண்டிங்க.
ஓகே,
வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு டஸ்டருங்க.
சரிண்ணா,
டஸ்டர்
ஃபைவ் சீட்டட் வண்டி, பக்கா குவாலிட்டியா இருக்கும். முதல்ல பாடி லைன் பாத்துங்க, டாப் பண்ணுங்க. ஏபிஎஸ், ஏர் பேக்கு, அலாய்ஸ், நாலு டயருமே புது டயர் போட்டுருக்காங்க. உள்ள சீட் கவர் பார்த்துலாம் வாங்க.
சூப்பரா இருக்குண்ணா. எல்லாமே குவாலிட்டியா இருக்கு.
பக்கா குவாலிட்டியா இருக்கும். டாப் அண்டு பின்னாடி ரியர் வைப்பர் வந்துடும். அப்படி டிக்கி ஃபேசிங் காமிச்சிருங்க.
டிக்கில ஸ்பேஸ் எல்லாத்துக்கும் போறது
டிக்கி ஃபேசிங் காமிச்சிருங்க. ஆமாங்க, ஃபேமிலிக்கு பார்த்துட்டீங்களா ஷிஃப்ட் இதுக்கெல்லாம் போறதுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா டிக்கி பேஸ் அதிகமா இருக்கும்.
ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும்.
இவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு. ஏன்னா
ஆமாங்க,
எவ்வளோண்ணா கோட் பண்றீங்க இந்த வண்டி?
வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அடிபர் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணி வெறும் நாலு லட்சத்தி பத்தாயிரம் கோட் இருக்கு. அது மிக்சர் நெகசிபிளா நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்தாங்க.
முன் பணம்னா
முன்பணம் ப்ரோஃபைல் கரெக்டாக நான் கட்ட வேண்டிய பணம் ஒரு நாற்பத்தெட்டாயிரம் எடுங்க வண்டி உங்களுக்கு சொந்தமா.
நாற்பத்தெட்டாயிரம் கட்டினாலே போதுமா? தீபாவளி போனஸ் வாங்கிட்டு வர்றோம், இந்த காரை புக் பண்றோம். ஏன்னா அண்ணா தீபாவளி ஆஃபர்
ஆமாங்க, தீபாவளி இது ஆஃபர் பார்த்துட்டீங்களா லேடிஸா இருந்தா ஒரு பத்து புடவை ஃப்ரீயா கொடுத்துடலாம். கிட்ஸா இருந்தா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு உண்டான கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துடலாம்.
பட்டாசு பிரியாண்ணா.
பட்டாசு.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
ஹாய் வர்ஸ், எங்க இருக்கு முதல்ல திருப்பி சீக்கிரம் மகள பார்ப்பேன். இப்போ என்ன வண்டி பார்க்கணும் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் டியோகோ பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துருக்காங்க. பாடி தானே பார்த்தா பக்கா குவாலிட்டியா இருக்கும். அப்படியே டயர் பேன் காமிச்சுங்க. நாலுமே புது டயர் பிராண்டட் போட்டுருவாங்க. அப்படியே உள்ள இன்டீரியர் பார்த்துருவாங்க.
டாப் எண்டுங்க. A B S air bag, alloys, power steering, power window எல்லாமே வந்துருது.
ஓகேண்ணா.
சீட் கவர் முதல் கூட எல்லாம் குவாலிட்டியா இருக்கும். கம்பெனி சீட் கவர் முதல் கொண்டு இருக்கும். பின்னாடி பாத்தீங்கன்னா அப்படியே ரியர் வைப்பர் வந்துடும்.
ஓ, சூப்பர்ண்ணா.
எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க.
எவ்வளோண்ணா கோட் பண்றீங்க?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு வாரம் கண்டிஷனுங்க. வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்து அது மிக்சராக நைஸ் பண்ண நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுக்குறாங்க. முன்பணம் பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் கட்டுங்க.
பதினெட்டாயிரம்.
வெறும் பதினெட்டாயிரம் கட்டுங்க.
பதினெட்டாயிரமா? என்னண்ணா டூ வீலர் கூட இருக்கு, பதினெட்டாயிரம் கட்டலாம் போதும்.
அந்த வண்டி உங்களுக்கு சொந்தமா எடுத்துட்டு போங்க. வெறும் பதினெட்டாயிரம் கட்டுங்க. அந்த வண்டி உங்களுக்கு சொந்தமா எடுத்துட்டு போங்க.
தீபாவளி
அது போக தீபாவளி ஆஃபரா பாத்துட்டீங்கன்னாக்கா இந்த வண்டி முப்பத்தி நாலு இன்ச்சு எல்இடி ஃப்ரீ.
சூப்பர்ண்ணா.
காய்வர்ஸ் எங்க இருக்கு பார்த்தா திருப்பூர் ஜிகாஸ் முன்னாடி பார்க்கலாம். இப்ப நம்ம என்ன வண்டி பார்க்கணும், ஆல்டோல எயிட் ஹண்ட்ரட் பார்த்துருங்க. வண்டி பாடி வந்து பக்கா குவாலிட்டியா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துடும். பியூர் பெட்ரோலுங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். ஏசி வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துருங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க.
காம்பேக்டா இருக்கும் சின்ன ஃபேமிலிக்கு.
வண்டி ஒரு சின்ன ஃபேமிலிக்கு கரெக்டான வண்டி இது. அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் டிங்க.
ஆர்எக்ஸ் பி. இது எவ்வளவு கோட் பண்றீங்கண்ணா?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணிருக்கோம். அது மிக்சர் நைஸ் தான். நேர்ல வந்து அனுசரிச்சுக்கலாம். வெறும் முப்பதாயிரம் எடுங்க, அந்த வண்டி உங்களுக்கு சொந்தமா எடுத்துக்கோங்க.
சொந்தமா எடுத்துக்கலாம். சூப்பர்ண்ணா.
முப்பதாயிரம் கொடுத்து நம்மளே வாங்கிட்டு போயிடலாம் போல கார்.
ப்ரோஃபைல் கரெக்டா இருந்தா முப்பதாயிரம் கட்டுங்க, அந்த வண்டி உங்களுக்கு சொந்தமா எடுத்துருப்பாங்க. அது போக தீபாவளி ஆஃபரா பார்த்துட்டீங்களாங்க. இந்த வண்டிக்கு டேங்க் ஃபுல் பண்ணி கொடுக்கலாம். பெட்ரோல்
டேங்க் ஃபுல் பண்ணிருவீங்க.
பெட்ரோல் ஃபுல்லா
பெட்ரோல் டேங்க் ஃபுல்.
வேற என்னென்ன வேணும்? ஒரு காரை வாங்குறோம், டூர் கிளம்புறோம்.
அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க ஆஃபர் கொடுக்குறேன் ஆஃபர் கொடுக்குறேன் அப்படின்னு. குவாலிட்டியான வண்டி இருந்தா நம்ம ஆஃபர் கொடுக்க தேவையில்ல. மக்கள் பூரா ஆஃபர் பார்த்து தானே இது பண்றாங்க. ஒரு ஜவுளி கடைக்கு போனாலும் ஒரு ட்ரெஸ் எடுத்தா ஒரு ட்ரெஸ், அதனால நம்ம ஒரு ஆஃபரை கொடுத்து பார்ப்போமே.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா. ஸோ அதனால நம்மளும் தீபாவளிக்காக ஒரு ஆஃபர்.
மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுவோமே.
ஓகேண்ணா.
ஆமா
அடுத்து
அக்கா, நீங்க ஸ்கூட்டி ஓட்டி பழகிறீங்களா?
ஆ பழகிருக்கேண்ணா.
பழகிருக்கோண்ணா.
பழகிறீங்களா? ஆட்டோமேட்டிக் செலிரியோ ஸ்கூட்டியை காட்டி பக்காவா இருக்கும்.
ம் ஓ, அப்படி ஆட்டோமேட்டிக்.
ஆமா, ஸ்கூட்டி விலைக்கு வண்டி கொடுக்குறேன்.
ஆட்டோமேட்டிக் கீரு ஸ்கூட்டி விலைக்கு.
எவ்வளோண்ணா?
ஸ்கூட்டி விலைக்கு வண்டி கொடுக்குறேன். ஸ்கூட்டி நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க?
ஒரு ஒரு லட்சம்
இன்னும் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயா?
ஆ, வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் தரேன். மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் காரே தரேன்.
சூப்பர்ண்ணா.
காரே தர்றாங்க. சூப்பரா இருக்கு.
சீட் கவர் முதல்ல பக்கா குவாலிட்டியா இருக்கும்.
சீட் கவர் பயங்கரமா இருக்குண்ணா.
உங்க இதை பார்த்துக்குங்க.
ஆட்டோமேட்டிக்காண்ணா இது?
ஆட்டோமேட்டிக் பியூர் பெட்ரோலுங்க.
சூப்பர்ண்ணா. அப்ப ஸ்கூ ஸ்கூட்டி ஓட்டினாலே போதும், இதையும் ஓட்டிடலாம்.
ஆமாங்க, நீங்க ஒரு ஆள் தான் போக முடியாது ஸ்கூட்டில.
பெட்ரோல் வேறங்க.
ஆமாண்ணா, இது ஃபேமிலியே போலாம்.
இதுல ஃபேமிலியோட போயிருவீங்கல்ல, குடும்பத்தோட போயிருவீங்கல்ல.
கண்டிப்பாண்ணா.
ஆட்டோ கால் டாக்ஸி பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வண்டி வாங்கி
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல வந்துடுறாங்க. என்னோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கேன் பாத்தீங்களா? வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா. அது மிக்சோட நேஷனல் நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துருவாங்க.
சூப்பர்ண்ணா.
இது போக தீபாவளி ஆஃபரா லேடிஸுக்காகவே ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை கொடுத்தலாம்.
ஐயாயிரம் பட்டு புடவையாண்ணா?
பட்டு சாரி.
எட்டு ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
ஹாய் மக்களை, எங்க இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் ஜிகாஸ் மாடல் பார்க்கலாம். இப்போ என்ன வண்டி பார்க்குற மாதிரி ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்துருங்க. சடான் டைப்ல வண்டி பாடி லைன் பார்த்தா பக்கா குவாலிட்டியா இருக்கும்.
டயர்லாம் புதுசு ஏங்கண்ணா?
டயர் பக்கா குவாலிட்டியா நாலு டயருமே புது டயருங்க.
விவிடி மாடல் இல்லைங்களா?
பியூர் பெட்ரோலுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க.
ஓகேண்ணா.
ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துருக்காங்க. உள்ள இன்டீரியர் பாத்துருங்க, குவாலிட்டியா இருக்கும். கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஏபிஎஸ் ஏர் பேக் எல்லாமே வந்துடும். வண்டி பாடி லைன் காமிச்சிருங்க. எந்த ஒரு டென்ட் கிராச் எதுவுமே கிடையாது.
நல்லா இருக்குண்ணா.
வண்டி பக்கா குவாலிட்டியா இருக்கும்.
கலர் வந்து எலிஃபேண்ட் கிரே கலர் ஏங்கண்ணா?
பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஆமா, எலிபென்ட் கிரேங்க.
எவ்வளோ கோட் பண்றீங்க?
இதோட மாடல் பண்ணா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிக்க பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது நைஸ் பண்ணி நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துறாங்க. ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா ஒரு ஐம்பதாயிரம் எடுங்க, வண்டி உங்களுக்கு சொந்தமா எடுத்துக்கோங்க.
ஐம்பதாயிரம் தான் போதுமாண்ணா?
வெறும் ஐம்பதாயிரம் எடுங்க, உங்க வீட்டுக்கு சொந்தமா எடுத்துக்கோங்க.
அண்ணா அப்புறம் offer, Deepavali offer,
offer, Deepavali offer என்ன வேணுங்க?
கோல்டு காயின், கோல்டு தான் இப்ப Famous.
gold coin.
ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயா வாங்கிட்டு போங்க.
ஒரு கிராம் கோல்டு காயின்ங்க, செம்ம ஆஃபர்.
சூப்பர்ண்ணா.
அண்ணா என்னன்னா புது வண்டி பெரிய வண்டி நிப்பாட்டி இருக்கீங்க.
ஆமாங்கக்கா, ஹூண்டாயில பார்த்தீங்கன்னா வெர்னா பாத்தீங்கன்னா சடான் டைப்ல பக்கா குவாலிட்டியான வண்டி. முதல்ல பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும்.
லக்ஸா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒயிட் கலர்ல
எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. நல்லா டயர் உள்ளே காமிச்சிருங்க, பிராண்டட் தான் போட்டுருக்காங்க.
நாலுமே புது டயர்.
அப்படி இன்டர்ல பாத்துருவாங்க. லெதர் சீட் கவர் பக்கா குவாலிட்டியா இருக்குது.
அரசியல்வாதி போற மாதிரி இருக்கு.
ஆமாங்க, டிக்கி பேஸ்ல வந்து எல்லாமே பக்கா குவாலிட்டியா இருக்கும்.
சூப்பரா இருக்குண்ணா.
A
சூப்பரா இருக்கு.
பாடி condition சூப்பரா இருக்கு.
B S, air bag, alloys, power steering, power window எல்லாமே ஏ டு செட் எல்லாமே வந்துருங்க.
சரிங்கண்ணா.
எவ்வளோ
இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிக்க பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சரே நைஸ் தாங்க. எழுபத்தாயிரம் எடுங்க.
வெறும் எழுபத்தையாயிரம் ரூபாயாண்ணா?
இந்த வண்டி உங்க வீட்டு சொந்தமா எடுத்துட்டு போங்க.
அண்ணா அப்படியே செம ரிச்சா இருக்கு.
எழுபத்தஞ்சாயிரம் கட்டினீங்கன்னா
டீசல் வேரியன்ட் மைலேஜ் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ வரை கிடைக்கும்.
சூப்பர்ண்ணா.
வரைக்கும் கிடைக்கும்.
ஆமாங்க, இதுக்கு ஆஃபர் ஒன்று அறிவிக்கலாம் தெரியுங்களா?
ஸோ அதுவும் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒயிட். சொல்லுங்கண்ணா.
ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருவோம்.
ஐயோ கார் வந்துடும்.
டிவி இல்ல.
ஆமா, டிவி பிளஸ் கார் ரெண்டுமே கொடுத்துடலாம்.
ஸோ இந்த தீபாவளிக்கு ரெண்டையும் இறக்குறோம்.
ஆமாங்க, அதிரடி ஆஃபர் தான்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.